வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் பொதுவாக பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசனுமே ஒரு மூணு மாதத்துக்கு அதை பற்றிய டாக் வந்து கண்டிப்பாக இருக்கும். வெளியில் பண்ணுற வேலைகளை பற்றி, அந்த போட்டியாளர்களை பற்றிய விவரங்கள் வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்காவது மக்களிடம் பேசப்படும். இந்த சீசனும் அப்படிதான். இதில் வந்து நிறைய பொய்கள், பித்தலாட்டங்கள் ஸ்டில் உள்ளுக்குள்ள சில பேர் பண்ணாங்கல்ல, அதே போல் வெளியிலையும் சில விடயங்கள் நடக்குது. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். அர்ச்சனா அவர்கள் உண்மையில ஏதாவது சொன்னாங்களா, இல்லை ஏதாவது வீடியோ போட்டாங்களா, அப்போ ஏன் இப்படி சில பேர் பண்ணுறாங்க அப்படின்ற விடயம் பல பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரோ இது இந்த வீடியோ எப்போ வந்தது, ப்ரோ இது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் போட்டாங்களா அப்படின்ற மாதிரி அதற்கான ஒரு பதில் ஒன்று. அடுத்தது தலைவர் பிரதீப் அண்ணா அவர்கள் தரமான சிறப்பான சம்பவம். நம்ம ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழிச்சு போட்டு இல்லை ஒரு பொய்யை சொல்லி போட்டு அட்லீஸ்ட் அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்காம இருக்கிறது எவ்வளோ பெரியது ஒரு மனசாட்சி இல்லாத தனம் அப்படி என்பது அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பாதிக்கப்பட்டவருக்கு தான் அந்த பெயின் வந்து தெரியும், சரிங்களா? பட் பிரதீப் அண்ணா அவர்கள் அதை வந்து என்ன சொல்லலாம், Pradeep is inspiration always, he is a great great. அவர்கிட்ட நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஒரு சீசனும் நம்ம ஒருத்தரை பற்றி பேசிக்குள்ள அவங்கள நிறைய நல்ல விடயங்களை நம்ம எடுக்கிறது வழக்கம். இந்த சீசன் பிரதீப் அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் ரெண்டு பேர்கிட்டையும் நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். ஓகே, பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட தரமான ஒரு தரமான ஒரு பதில், சரிங்களா? ஈவன் ஒரு பொய் ஒரு நாடகம் ஒன்று இப்போ நடந்துச்சு, அதுக்கு பிரதீப் அண்ணா வச்சு ஒரு தரமான ஒரு செக்மேட் ஒன்று, சரிங்களா? இது என்ன அப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, இப்போ சோசியல் மீடியா வந்து இப்போ இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை பேர் பாவிப்பாங்க? இப்போ வீட்டில் இருக்கிற அப்பாமார், அம்மாமார், பாட்டிமார், தாத்தாமார், ஸோ இவங்கெல்லாம் பெரும்பாலுமே அந்த சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எல்லா வயது தரப்புலையும் ரசிகர்கள் இருக்கு, சரிங்களா? அஞ்சு வயசுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வயது வரைக்கும் அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்கு. அப்போ இப்போ இந்த இணையத்தில் ஸோ இப்போ ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் அண்ட் அதை பார்த்துட்டு சில பேர் யூடியூப்பில் இந்த வீடியோக்களை போடைக்குள்ள பெரும்பாலான நபர்கள் யூடியூப் தான் பார்ப்பாங்க. இப்போ ஸ்மார்ட் டிவி இருக்குது வெளிநாட்டில் இருப்பவர்கள் எல்லாம், அதுலேயே இப்போ சேனல் இப்போ டிவி மாதிரி இப்போ யூடியூப்பும் வந்து சேனல் சேனல் போகும். அதுவும் பிக் பாஸில் ரிவ்யூ பண்ண நிறைய சேனல்களை வந்து நிறைய பெரியவர்கள் வந்து பார்க்குறாங்க. அப்போ பல பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரு இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டான்ஸ் பார்ட்டிக்கு போயிருக்காங்கல்ல. ஸோ இது வந்து அது வந்து விஜய் டிவியே ஒவ்வொரு முறையுமே பிக் பாஸ் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியான பார்ட்டிகளை வந்து வைப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக நடக்கும். அது சாப்பாடு பார்ட்டி, சரிங்களா? கெட் டுகெதர், அங்கே ஒர்க் பண்ணுற நபர்கள், டெக்னீஷியன், அதுக்கப்புறம் ஈவன் எக்ஸ் கான்டெஸ்டன்ட் நிரூப்பெல்லாம் வந்திருந்தார், பிரியங்கா அவர்கள். ஸோ அந்த ஒர்க் பண்ணுற நபர்களோட இந்த போட்டியாளர்கள், இந்த போட்டியாளர்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் ஒரு கெட் டுகெதர் வைப்பாங்க. டின்னர் சாப்பாடுகள் வந்து நடப்பாங்க. அப்போ பாட்டு அதெல்லாம் நடக்கும். அதுதான் அவங்க வந்து நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணது. இது ஒவ்வொரு சீசனுமே தான் நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ அந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மிட் நைட் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அப்போ அதை வந்து பல பேர் என்ன அப்படின்னா, ஈவன் இன்று காலையில கூட ஃபேக்கான டைட்டிலை போட்டு அர்ச்சனா அவர்கள் நண்பர்களுடன் பார்ட்டி, அர்ச்சனா அவர்கள் அவங்களோட வீட்டில் பார்ட்டி அப்படின்ற மாதிரி போடைக்குள்ள இப்போ அது அந்த இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பொய்யை வந்து பரப்பி கொண்டிருக்காங்க. யார் பரப்புவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஸோ அப்போ நான் சொல்றது என்ன அப்படின்னா, பல பேர் கேட்டீங்க, அது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் ஒன்ன பார்ட்டியில் Vijay T V Bigg Boss team வந்து இந்த போட்டியாளர்களுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கடைசியா அந்த ஃபங்க்ஷன், அந்த கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்ச பார்ட்டி, சரிங்களா? அந்த வீடியோ தான் அது. ஸோ இது அர்ச்சனா மேம் அவர்களும் அவங்களோட நண்பர்களும் அவங்களோட ஃபேமிலியோ தனிப்பட்ட ரீதியில் பார்ட்டி வந்து நடக்கல, சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஈவன் யூடியூப்லயே யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப் குரூப்ல அர்ச்சனா இப்படி சொன்னாங்க, அர்ச்சனா பதிலடி கொடுத்தாங்க, அர்ச்சனா இப்படி சொன்னாங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் இது வரைக்கும் இப்போ வரைக்கும் இப்போ இந்தியன் டைம் வந்து ஆறு ஐம்பத்தி அஞ்சு நான் இந்த ரெக்கார்ட் பண்ணுங்க பேசி கொண்டிருக்கக்குள்ள இது வரைக்கும் அவங்க ட்விட்டர்லையோ இன்ஸ்டாகிராம்லையோ ஃபேஸ்புக்லையோ அவங்க அவங்க தரப்புல இருந்து எந்த வீடியோவுமே வந்து போடலை, சரிங்களா? ஸோ அர்ச்சனா அப்படின்னாலே எப்பயுமே பர்ஃபெக்ட்னஸ் இருக்கும். அது நான் அவங்க கிட்ட லேர்ன் பண்ணது. ஒரு விடயத்தை கரெக்டாக பிக் பாஸ்ல கூட அவங்க மக்களின் குரலை அவங்களோட குரல் ஒலித்தது. வெளியில என்ன நடந்திருக்குன்னு அவங்க எல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்க. பார்த்துட்டு அவங்களுடைய பதில் வந்து வரும். அதே நேரத்தில் அவங்களுக்கு இருந்த மன உளைச்சலை போல எந்த ஒரு பிக் பாஸ்லையுமே யாருக்குமே கொடுக்கல. அவ்வளோ தூரம் ஒரு பொண்ணை நோகடித்தார்கள். ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் ஷோ முடிஞ்சது. ஞாயிற்றுக்கிழமைன்னா அது திங்கட்கிழமை அதிகாலை வரைக்குமே அந்த அவங்க அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் எல்லாருமே வந்து அந்த கெட் டுகெதர் மாதிரி அந்த டீம் எல்லாமே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க வெளியில வந்தாங்க. ஸோ அவங்க வெளியில வர டைம் எடுக்கும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லாட்ட இன்னைக்கு நைட்டு மோஸ்ட்லி நாளைக்கு நாளன்னைக்கு அவங்க வந்து ஒரு பதிலை போடுவாங்க. இது வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் எந்த பதிலுமே சொல்லலை, சரிங்களா? ஸோ அர்ச்சனா இப்படி சொன்னாங்க, அர்ச்சனா இப்படி சொன்னாங்க அப்படின்னு வர்ற தகவலை நம்பாதீங்க, சரிங்களா? ஸோ இது பல பேர் கேட்டீங்க, சோசியல் மீடியாவில் இல்லாதவர்கள், அக்காமார், அம்மாமார், அப்பாமார், அண்ணாமார். ஸோ உங்களுக்கான பதில், சரிங்களா? ஓகே, அங்கால நம்ம தலைவர் பிரதீப் அண்ணா கெத்துமா, பிரதீப் அண்ணாட பேரை சொன்னாலே கெத்துமா, சரியா? அதெல்லாம் எல்லாருக்குமே அமையாது. ரஜினி அப்படின்ற அந்த பேர்ல மந்திரம் இருக்கு. அதே மாதிரி பிரதீப், நான் முதலாவது நாளே நான் சொன்னான், தலைவர் என்றைக்கே சொன்னா ஓப்பன் சேலஞ்ச், ஆ நமக்கு சேலஞ்ச் பண்ணி அடிக்கிறது எனக்கு பிடிக்கும். அப்போ நம்ம முதல் நாளே நம்ம சொல்லிட்டோம், பிரதீப் அண்ணா உள்ளுக்குள்ள போவேக்குள்ளேயே மார்க் my words, இந்த guy this guy going to change the Bigg Boss ஹிஸ்டரின்னு. அது அது அந்த ஒரு இப்போ வீரன் அப்படின்றவன் நேருக்கு நேர் மோதி வின் பண்ணணும். பட் அந்த வீரத்தனம் மாயா கிட்ட, பூர்ணிமா கிட்ட, நிக்ஷன் கிட்ட, இவங்கிட்ட எல்லாம் இல்லை. மாயா இவ்வளவு நாள் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்க காரணம் கமல்ஹாசன். ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர் தான் இந்த மாயா. ஸோ அவங்க கேம் தனித்து பண்ணல, என்டர்டெயின்மெண்ட் எங்க பண்ணாங்க எல்லாம் நம்ம தனித்து ப்ளே பண்ணா தான் அது அது வெற்றி. ஒரு கிரிக்கெட்ல பதினொன்று பேர் பதினோரு பேர் ஆடினா தான் ஆட்டம். ஒரு டீமில் ரெண்டா ரெண்டு அம்பையாரு, தேர்ட் அம்பையாரு, மொத்தம் பதினாலு பேர் வர்சஸ் பதினோரு பேர் அப்படின்னா அது ஆட்டமே இல்லை. ஸோ மாயா ஆடினது அந்த ஆட்டம் தான், ஃபேக் ஆட்டம், சரிங்களா? ஸோ போலி ஆடுபவர்களுக்கு மக்கள் மதிப்பார்களானா மக்கள் மதிக்க மாட்டாங்க. அதான் மாயாக்கு நடக்குது. ஸோ மாயாக்கு உண்மையான ரசிகர்கள் இருக்கார்கள்னா இல்லை, இதுதான் உண்மை. ஏன்னா அவங்கள வாழ்த்துறவர்களும் சரி, பிரதீப் அண்ணாக்கு எதிராக இந்த ட்வீட்டை போடுறவர்களும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடியா தான் இருக்கும். ஒரு இருபது கொமெண்ட் அவங்களுக்கு சார்பாக வந்துச்சுன்னா அதில் ரெண்டோ ஒன்றோ தான் உண்மையாக இருக்கும், மீதி எல்லாமே ஃபேக்காக தான் இருக்கும், சரிங்களா? இதே தான் பிக் பாஸ் லைஃப் இப்படி தான் இங்கேயுமே வந்து இதைத்தான் பார்க்க முடியுது. ஓகே, என்ன மேட்டர் அப்படின்னா, இவங்க மாயா வந்து அர்ச்சனா அவர்களிடம் அதாவது ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க இன்னைக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிடலாம், நீங்கள் நல்லா இருங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வருவேன், பூ பூக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒரு இது ஒன்று போட்டாங்க. ஆக்சுவலாக மாயா வெளியில் வந்தோடனே ஃபர்ஸ்ட் போட்டிருக்க வேண்டிய ட்வீட் பிரதீப் அண்ணா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும், அவங்க பண்ண வேலைக்கு. அவ்வளோ தூரம் ஃபேக்காக இருந்தாங்க மாயா. ஆனால் அதை அவங்க பண்ணல. அதுக்கு பதிலாக அர்ச்சனா மேம் கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க. ஆனால் அந்த ட்வீட்ல உண்மை இருக்கான்னா பொய். ஏன்னா மாயாவோட ஆட்டத்தை நம்ம பார்த்துருக்கோம் எவ்வளோ தூரம் இங்கே ஒரு பண்ணுவாங்க. சரவண விக்ரமுக்கு அவங்க பண்ணதையே நம்ம கூட இருந்தவனுக்கே அவங்க பண்ணதை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த ட்வீட்ல உண்மைத்தன்மையே இல்லை, சரிங்களா? சரி, அப்போ நம்ம பிரதீப் அண்ணா ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. ஹாய் மாயா, லைஃப் எல்லாம் எப்படி போகுது, நீ நல்லா இருப்பான்னு தெரியும். Just wanted to say that the cost of my friendship is fifty lakhs. நான் அவ்வளோவெல்லாம் worth இல்லைன்னு நீ நினைச்சேன். I understand. It was nice playing with you, checkmate. அப்புறம் ஹேஷ்டேக் அண்ணன் தாண்டி ராக் ஸ்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் ஒன்று போட்டிருக்காரு. கண்டிப்பாக பிரதீப் அண்ணா இடத்துல நான் இருந்திருந்தா நான் நான் வந்து ஒன்று என்னோட லைஃபே முடிஞ்சு போயிருக்கும். இல்லை அப்படின்னா நான் இதை விட வேற ஏதாவது நான் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த பெயின் வந்து எனக்கு தான் தெரியும். பிரதீப் அண்ணாக்கு நடந்ததே பல பேர் தங்களுக்கு நடந்தா நினைச்சு கொண்டிருக்காங்க. ஸ்டில் பல பேரால் வெளியில வர முடியலை. அந்த மொமெண்ட், அந்த நவம்பர் நாலாம் தேதியெல்லாம் நம்மளால பார்க்க முடியாமல் இருந்துச்சு. அதுல இருந்து எனக்கு வெளியில வர மூணு கிழமை கிட்ட எடுத்துச்சு. அப்ப அதுல சம்பந்தப்பட்ட நபருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த பெயின், அந்த துரோகம், நட்பை வச்சு அண்ணன் என்று சொல்லி பிரதர் என்று சொல்லி அந்த கிஸ் பண்ணி அந்த ஒரு வீடியோ ரசிகர்கள் போட்டிருந்தார்கள், இவங்க எப்படி பிரதீப் அண்ணாவை ஏமாத்துறாங்கன்னு, ஒரு நட்புன்னு சொல்லி, ஒரு அண்ணான்னு சொல்லி, பிரதர்ன்னு சொல்லி, அதெல்லாம் தப்பான ஒரு எக்ஸாம்பிள் சொசைட்டிக்கு மாயா பண்ணது. பிக் பாஸ்ன்றது கமல்ஹாசன் சொல்வாரு, இது பிரதிபலிப்பு, மக்களோட வாழ்க்கையோட பிரதிபலிப்புன்னு. ரியல் லைஃப்ல இப்படி எல்லாம் நடந்தா உலகம் அழிஞ்சிரும். உலகம் இன்னும் அழியாம நல்லா இருக்கிறதுக்கான சில நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் இருக்கிறபடியா தான். அப்ப மாயா பண்ணது ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள். அப்ப அப்படி பண்ணவங்க ஃபர்ஸ்ட் பிரதீப் அண்ணாட மன்னிப்பு கேட்கணும். மனசுல குற்ற உணர்வு இருந்துச்சுன்னா, மனசாட்சி இருந்துச்சுன்னா கேட்டிருக்கணும். அவங்க கேட்கல. அதுக்கு பல ஸ்டில் வெளியில வந்து நாடகத்தை தான் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்க அர்ச்சனாக்கு போட்ட ட்வீட்டு ஃபேக்கான ட்வீட்டு. ஸோ அப்ப பிரதீப் அண்ணா வந்து அதை வந்து போட்டாரு. அது நூறு வீதம் அவர் பண்ணது கரெக்டு. பேசணும், அதை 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 அவர் அழகா சொன்னார். அவர் பண்ணதுல எதுவுமே இல்லை. ஏன்னா வெளியில உள்ளுக்குள்ள நடிச்சுட்டா வெளியில வந்து திரும்ப நடிக்கிறியா? மாயா போட்ட ட்வீட் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நடிப்பு தான். அதுக்கு வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் இன்று போட்ட ஒரு செக்மேட் மாதிரி வச்சது சிறப்பா இருக்கு. ஸோ இது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் பண்ண விடயத்தை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். He is the game changer மக்களே. Pradeep is another level. இன்னொன்று மக்களே, கெட்டவங்க நல்லா ஆடுவாங்க, கடவுள் நிறைய கொடுப்பாரு, ஆனா கைவிட்டுருவார், காணாம போயிடுவாங்க. நல்லவங்களுக்கு சோதனை வரும், ஆனா கடவுள் கைவிட மாட்டாரு. பிரதீப் அண்ணா வந்து நல்லவர், அவருடைய ஆட்டம் இனிமேல் தான் இருக்கு. நம்ம கிட்ட அஞ்சு படம் இருக்கலாம், நம்ம கிட்ட அஞ்சு படம் இருக்கலாம், ஆனா இருக்கிறதெல்லாம் சில வேளை காணாம போயிடும். என்னடா அஞ்சு இருந்துச்சு, என்ன நடந்துச்சு, காணாம போச்சு அப்படின்னு தோணும். அங்கதான் கடவுள் இருக்கார் அப்படி என்பது புரிய வரும். காலம் பதில் சொல்லும். சரிங்களா? ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோல பிரதீப் அண்ணா போட்ட ட்வீட் அண்ட் அர்ச்சனா மாமி அவர்கள் இது வரைக்கும் எதுவுமே சொல்லல. வெளியில வர்றதெல்லாம் வதந்திகள் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த பிரதீப் அண்ணா போட்ட ட்வீட்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கதறாங்க, ரீட்வீட் பண்றானுங்க. சரி, அவங்கெல்லாம் உண்மையான ஆட்களான்னு பார்த்தா, அதாவது பிரதீப் அண்ணாவை தப்பா பேசி மாயாவுக்கு ஆதரவா போடுறாங்க, இவங்கெல்லாம் உண்மையான ஆட்களான்னு பார்த்தா அது அகெயின் ஃபேக் ஐடி. பிக் பாஸ்ல எப்படி சப்போர்ட்டே இல்லாத மாயாவுக்கு வந்து வெளியில ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி இந்த நம்ம எல்லாம் பார்த்துருந்தோம், ஹிந்திக்காரங்க கிட்ட போய் அங்க போய் அந்த ஹிந்தி ஒரே மாதிரி ட்வீட், சரிங்களா, copy and paste, copy and paste. இப்போ பிரதீப் அண்ணாவை திட்டுறதுக்கு கூட கொப்பி அண்ட் பேஸ்ட் ஒரு ஐடி போட்டிருக்கோம், அதை வந்து ஒரு நாலஞ்சு ஐடி போட்டிருக்கோம். நமக்கு பார்க்கறதுல ஏன்டா இந்த பொழப்பு அப்படின்னு. ஆனா ஒண்ணு மக்களே, சரிங்களா, திரும்பவும் நான் சொல்றேன், நான் வந்து உண்மையில நல்லா சாப்பிட்டா தான் என்னுடைய மனசு வந்து உடம்பு மனசும் சரி உடம்பும் சரி தெம்பா இருக்கும். என்னால் அந்த ஒரு சக்தியை ஃபீல் பண்ண முடியும். நான் சாப்பிடாம ஒரு பத்து பேருக்கு நான் கெத்தா இருக்கணும் என்றதுக்காக நான் சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன்னா மேபி அந்த பத்துல ஒரு ரெண்டு மூணு பேர் நம்புவான். ஆனா எனக்கு தான் தெரியும் நான் சாப்பிடாம இருக்கிறதோட அந்த ஒரு இது ஒண்ணு. சரிங்களா? மாயாவும் அப்படித்தான். அவங்க வந்து என்னை கொண்டாடினதுக்கு நன்றி, மக்களுக்கு நன்றி அப்படின்னு அவங்களே செட் பண்ணி போட்டு குத்தாட்டம் போட்டு இதெல்லாம் போட்டாலும் உள்ளுக்குள்ள அவங்களோட மனசுக்கு தெரியும் மக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்கன்ற அந்த பெயின் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்கு? உண்மையா இருந்தா உண்மையான செலிப்ரேஷன் மக்கள் தருவார்கள். நல்லதை பண்ணா நல்லது நடக்கும், கெட்டதை பண்ணா இப்படிதான் நடக்கும். சரிங்களா? பிரதீப் அண்ணா சல்யூட். சரிங்களா? ஓகே மக்களே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. கண்டிப்பா என்னோட தரப்புல இருந்து மக்களோட தரப்புல இருந்து கடைசி வரைக்கும் பிரதீப் அண்ணாக்கும் சரி அர்ச்சனா மேமுக்கும் சரி மக்களோட ஆதரவு இருக்கு. கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரோட படத்தோட அப்டேட் நம்ம சேனல்லே வரும். சரிங்களா? நன்றி.